தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் உடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ உடல் அப்படிங்கிறது ரெண்டு பேரோட கட்டுப்பாட்டில் இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம உடல் நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, இன்னொருத்தர் யார் வந்து கட்டுப்படுத்துகிறா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு பைக் ஓட்டுறீங்க, எக்ஸலேட்டர் கொடுக்குறீங்க. யார் கொடுக்குறா? நீங்கள் கொடுக்குறீங்க. பிரேக் கொடு பிரேக் பிடிக்கிறீங்க, எக்ஸலேட்டர் கொடுக்குறீங்க, வண்டியை ஓட்டுறீங்க, இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. ஓகே, இப்போது இதயம் துடிக்குது, நுரையீரல் சுவாசிக்கிட்டே இருக்குது, இதெல்லாம் யார் பண்ணுறா? அதுவும் நீங்கன்னு சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் தூங்கும்போது கூட இதயம் துடிச்சிட்டு தான் இருக்கும். நீங்கள் தூங்கும்போது கூட நுரையீரல் அதோட வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது நம்ம உடல் ரெண்டு பேரோட கட்டுப்பாட்டில் இருக்குது. ஒன்று அறிவு, அறிவின் பால் தான் நம்ம எல்லா வேலைகளும் செய்கிறோம். சிவம் உயிர், அவங்க இதயம் துடிக்க வைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் அவங்க பார்த்துட்ருக்காங்க. இப்போது ஒரு மணி ஆயிடுச்சு, லஞ்ச் டைம் ஆயிடுச்சு, நம்ம சாப்பிடணும் அப்படின்னு போய் சாப்பிட்றீங்க. இது யார் சொன்னால்? உங்கள் அறிவு. ஆனால் பசி எடுத்துருச்சு, நம்ம சாப்பிடணும் அப்படின்ட்டு போய் சாப்பிட்றோம் இல்லையா? அது யார் சொன்னால்? சிவம். இப்போது டாக்டர் சொல்லிட்டாரு, டெய்லியும் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு தண்ணி எடுத்துகிட்டு காலையில் ஒரு ஒரு லிட்ரு, நே மதியானம் ஒரு லிட்டருன்னு குடிக்கிறீங்க. இதெல்லாம் யார் பண்ணுறா? உங்கள் அறிவு வேலையை செய்யுது. ஆனால் தாகம் வந்துருச்சு, தாகம் முடிகிற வரைக்கும் தண்ணி குடி, தாகம் அடங்குற வரைக்கும் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு குடிக்கிறீங்க. அது யார் செய்கிறா? அது யார் சொன்னால்? சிவம். இப்போது இதுதான் சிவம், அறிவு, ரெண்டு பேரும் உங்களோட உடலை கட்டுப்படுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு காயம் வந்துருச்சுன்னு வைங்க, அந்த காயத்துக்கு நம்ம டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்துக்கிறோம். எடுத்து அது சரியாகுது. ஆனால் மருந்து மாத்திரை எதுவுமே எடுக்காமல் காயங்கள்லாம் சரியாகுதே, அது யார் சரி பண்ணுறா? அதுதான் சிவம், உயிர். இப்போது ஏற்கனவே ஒரு பதிவில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், ஒரு குருவி ஒரு கூட்டை கட்டுது அப்படின்னா அதுக்கு என்ஜினியரும் படித்தது கிடையாது, வேறு எந்த ப படிப்பும் படித்தது கிடையாது. ஆனால் அது தந்தையார் எப்படி கூடு கட்டுச்சோ அதே மாதிரி தான் அவங்க கூடு கட்டும் இல்லையா? தூக்கணாங்குருவி கூடு மாதிரி ஒரு சிட்டுக்குருவி கூடு கட்டுறது கிடையாது, ஒரு சிட்டுக்குருவி மாதிரி தூக்கணாங்குருவி குருவி கூடு கட்டுறது கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்களோட வாழியலுக்கு தகுந்த மாதிரி கட்டுறாங்க. எங்கிருந்து வந்தது அந்த அறிவு? அதுதான் சிவம், உயிர். மூளையில் பதிந்திருக்கும் பதிவுகள் நம்ம மூதாதையரிடம் இடமிருந்து கடத்தப்படுகிறது. அதுதான் இப்பொழுதும் நம்ம உள்ளுக்குள்ளே இயங்குது, உயிராக இணங்குது. அதுதான் நம்ம சிவம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது எது சரியான இது, எது தவறான இது அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். அறிவு கண்டிப்பாக தவறாகவும் வேலை செய்யும், சரியாகவும் வேலை செய்யும் இல்லையா? நம்மளே எவ்வளோ தவறாக தவறுகள் வாழ்க்கையில் பண்ணியிருப்போம். அதெல்லாம் எதனால பண்ணியிருப்போம்? அறிவின் பால் பண்ணியிருப்போம். ஆனால் சிவம் ஒருபோதும் அதோட வேலையில் தவறே செய்தது கிடையாது. எப்படி?
இதயம் துடிப்பதை ஒரு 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 மணி நேரம் நிற்க வச்சு அப்புறம் துடிக்கலான்னு துடிக்குதா? கிடையாது. அந்த துடிப்பு அது துடிச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு காயம் வந்துருச்சா, அந்த காயத்தை ஆற்றுறதுக்கு என்ன வழி? அந்த இருக்கிற செல்களை எல்லாம் அழுக வச்சு அதை வே ஒரு கருப்பு கலராக காய வச்சு அந்த கருப்பு கலராக அந்த இதை மூவ் பண்ணும்போது புதிய செல்கள் அந்த இடத்துல தோற்றுவிச்சு ஒரு காயத்தை ஆற்றிடுது. ஒரு காய்ச்சல் வந்துருச்சா, இந்த காய்ச்சலுக்கு என்ன, அந்த கிருமிகளுக்கு என்ன ஆப்போசிட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உண்டான மருந்தை உடலே தயாரிக்குது. அதனால தான் சித்த மருத்துவம் அப்படிங்கிறது நம்ம தமிழில் உருவானது. இப்போது எது சரியானதுன்னு நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். உடல் என்ன சொல்லுதுங்கிறத நம்ம கேட்கணும். கேட்டோம்னா கண்டிப்பாக நம்ம உடலும் நல்லாயிருக்கும், உள்ளமும் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன காய்ச்சலுக்கெல்லாம் வந்து நம்ம டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரை இதெல்லாம் எடுத்துக்கிறத தவிர்த்துருங்க. நம்ம உடலே அது ரெடி பண்ணிக்கும். கொஞ்சம் பெருசாகும்போது கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போகணும், போய்த்தான் ஆகணும், அது வேறு வழி இல்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம உடலே நம்ம உடலை வந்து பேணி பாதுகாத்துக்கணும். அதுக்கு அதோட வேலையை செய்கிறதுக்கு நம்ம நம்ம உடலை உணர்ந்தும் உயிரை உணர்ந்தால் தான் அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பசி வருது, இந்த பசிங்கிற உணர்வு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தானே நீங்கள் சாப்பிடுவீங்க. அந்த உணர்வே இல்லாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா என்ன, அந்த உணர்வு வரும், அது உங்களுக்கு புரியாமல் இருக்கும். அது மாதிரி பசி எடுத்தோன்னே சாப்பிடுங்க. தாகம் வந்துருச்சா தாகம் அடங்குற வரைக்கும் தண்ணி குடிங்க. உடல் என்ன சொல்லுதுங்கிறத ஒரு தினமும் ஒரு மணி நேரம் ஒரு அமைதியாக இருந்து ஒரு மெடிடேஷன் கூட பண்ணி உயிரை உணருங்க. நன்றி.